அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஒரே வார்த்தையில் நம் அனைத்து துவாக்களையுமே அல்லாஹ் தஆலா கபூல் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இந்த வார்த்தையை கொண்டு தான் நபிமார்கள் அனைவருமே துவா செஞ்சுருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலாவும் அவங்களுடைய துவாக்களை கபூல் செஞ்சுருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த, இன்னும் திருக்குர்ஆனில் பல இடங்களில் அல்லாஹ் தஆலா நமக்கு கூறப்பட்ட ஒரு வார்த்தை, அதாவது ரகசியமான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை கொண்டு நம்ம கேட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நம்ம அனைத்து துவாக்களையுமே கபூல் செய்வான். ஏன்னா இந்த வார்த்தை அப்படிங்கிறது அல்லாஹ்விற்கு மிகவும் மிகவும் பிடித்த வார்த்தை. இந்த வார்த்தையை கொண்டு ஒவ்வொரு நபிமார்களும் கேட்டபோது அல்லாஹ் தஆலா அவங்களுடைய துவாவை விரைவாக கபூல் செஞ்சு இன்னும் அவங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக்கி வச்சிருக்கிறான். இன்னும் இந்த வார்த்தையானது மிக மிக இலகுவான வார்த்தை. இன்னும் நம்ம எந்த நேரத்திலும் எந்த இடத்திலுமே அல்லாஹ்வை அழைக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஏதாவது ஒரு தேவையை மனசில் வச்சுக்கிட்டு ஒரே ஒரு தடவை இந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தை உணர்ந்து ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா கேட்டு பாருங்கள். உங்களுடைய துவாவை அல்லாஹ் ஒரு நாளில் கூட இன்னும் அந்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடியே கபூல் செஞ்சு தருவான். அப்படிப்பட்ட வார்த்தை. நீங்கள் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் நிர்கதியாக நீங்கள் நிற்கும் போது கூட இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அல்லாஹ்விடமிருந்து பல வழிகளில் உங்களுக்கு உதவி தேடி வரும். இன்னும் நீங்கள் அல்லாஹ்வினுடைய உதவி எனக்கு கிடைச்சா மட்டும்தான் எனக்கு இந்த விஷயத்தை செய்ய முடியும், வேறு யாருமே எனக்கு உதவ முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த வார்த்தையை நீங்கள் ஓதி பாருங்க. அல்லது நீங்கள் ஒரு அவசர தேவையில் இருக்கீங்க, ஒரு உடல்நல சரியில்லாதவங்க பக்கத்தில் இருக்காங்க, அவங்க உடனடியாக குணமாகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த வார்த்தையை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க, அல்லாஹாலா லேசாக்கி தருவான். அல்லது நீங்கள் வேறு ஏதாவது ஒரு நல்ல வேலை தேடிட்டு இருக்கீங்க, ஒரு தொழில் தேடிட்டு இருக்கீங்க, ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு நீங்கள் போகிறீங்க, அது சரியாக முடியணும், நீங்கள் ஒரு நல்ல விஷயத்துக்கு வெளியில் போகிறீங்க, அது சரியாக அமையணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வார்த்தையை நீங்கள் ஓதி பாருங்க. அல்லது பல வருடங்களாக கேட்டும் கிடைக்காத துவாக்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த வார்த்தையை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. அல்லது உங்களுடைய மனதிற்கு பிடித்த ஒரு காரியம் நடக்கணும், மனதிற்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை அமையணும் அப்படின்னா இந்த திக்கரை நீங்கள் ஓத மறந்துடாதீங்க. இந்த வார்த்தையை கொண்டு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த ரப்பு உங்களுக்கு பதில் தருவான். ஏன்னா இதனுடைய தன்மையை உணர்ந்து நீங்கள் கேட்கணும். இது நபிமார்களுக்கு பலன் கொடுத்த ஒரு வார்த்தை. அல்லாஹுவும் தன்னுடைய திருமறையில் நமக்கு ரகசியமாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை கொண்டு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை.
எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய துக்கங்கள் நீங்கணும், உங்களுடைய பிரச்சனைகள் ஒழியணும், இன்னும் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா இந்த வார்த்தையை கொண்டு கேளுங்க. ஒரே ஒரு வார்த்தை தான். இந்த வார்த்தையை கொண்டு நீங்கள் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் தாலா மறுக்க மாட்டான். இது நம்மள பலருக்குமே தெரியறது கிடையாது. இந்த வார்த்தையை அல்லாஹ் தாலா திரும்ப திரும்ப திருக்குரான்ல சொல்லியிருக்கிறான். அந்த ஒரு வார்த்தையானது அல்லாஹும்ம அன்த ரப்பி. இந்த ரப் அப்படிங்கிறது அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான ஒரு வார்த்தை. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா அதிபதி, ரப்பே, என்னுடைய அதிபதியே, என்னுடைய அரசனே அப்படிங்கிற மாதிரி, எல்லாமே அல்லாஹ் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மையை கொண்ட ஒரு வார்த்தை. எனவே அல்லாஹும்ம அன்த ரப்பி, நீயே என்னுடைய ரப் அப்படின்ற ஒரு வார்த்தையை மட்டுமே நீங்கள் கூறி ஒரு முறை நீங்கள் சொன்னால் கூட போதும், அல்லாஹ் தாலா உங்களுடைய அத்தனை தேவைகளுமே ஒரே நாளில், இன்னும் ஒரு மணி நேரத்தில் கூட, இன்னும் ஒரு சில வினாடிகளில் கூட உங்களுடைய அனைத்து துவாக்களுக்குமே பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எப்படிப்பட்ட தேவையினாலும் சரி, என்னுடைய ரப்பே, என்னுடைய அல்லாஹ்வே எனக்கு இதை நிறைவேற்றி கொடியா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் கேளுங்க. இதனுடைய தன்மையை உணர்ந்து நீங்கள் கேளுங்க. இன்னும் ரப் அப்படிங்கிற வார்த்தையை கொண்ட நபிமார்கள் ஓதப்பட்ட துவாக்கள் நிறைய இருக்குது. அதுவும் திருக்குரானில் இடம்பெறக்கூடிய துவாக்களும் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா அந்தந்த தேவைக்கான துவாக்கள் தனியாக இருக்குது. எனவே நோய் தீரணுமா, அதற்காக ஒரு துவா இருக்குது. இன்னும் குழந்தைகள் பாக்கியம் கிடைக்கணுமா, அதற்கு ஒரு துவா இருக்குது. இன்னும் கஷ்டங்கள் தீரணுமா, கடன் பிரச்சனை நீங்கணுமா, அதற்கும் ஒரு துவா இருக்குது. இன்னும் உங்களுக்கு செல்வ நிலையில் உயர்ந்த அந்தஸ்தை பெறணுமா, அதற்கும் ஒரு துவா இருக்குது. இன்னும் ஈருலக வாழ்க்கையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும், மற்றவர்களை விட நம்ம சிறந்த அந்தஸ்தில் இருக்கணும், சிறப்பான வாழ்க்கையை வாழணும், இன்னும் மகிழ்ச்சியாக நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக திருக்குரானில் ஒவ்வொரு தேவைக்கும் ஒரு துவாக்கள் இருக்குது. அது அனைத்துமே நபிமார்கள் ஓதி அவர்களுக்கு அல்லாஹ் தாலா ஓதிய உடனேயே பதில் தந்த திருக்குரானுடைய துவாக்கள் தான். எனவே இன்ஷா அல்லாஹ் எந்த தேவைனாலும் இந்த ரப் அப்படிங்கிற வார்த்தையை கொண்ட துவாக்களை நீங்கள் ஓதி பாருங்க. அல்லது உங்களுக்கு அந்த துவாக்கள்லாம் தெரியாது அப்படின்னா பரவாயில்ல, அல்லாஹும்ம அன்த ரப்பி, அல்லாஹ்வே நீயே என்னுடைய ரப் அப்படின்னு ஓதுங்க. அல்லது ரப்பே அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை மட்டுமே நீங்கள் திக்ர் செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுடைய எந்த தேவைனாலும் நிறைவேற்றுவான். ஆனால் நபிமார்கள் எப்படி ஓதியிருக்காங்க அப்படின்னா பரிசுத்தமான உள்ளத்தோடு அல்லாஹ் மட்டும்தான் நமக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு அவங்க ஓதனதுனால மட்டும்தான் அவங்களுக்கு உடனடியாக அல்லாஹ் தாலா பலன் கொடுத்தான். எனவே நீங்கள் சும்மா சாதாரணமாக இந்த ஒரு வார்த்தையை நான் ஓதுறேன், ஆனால் எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. பரிசுத்தமான உள்ளத்தோடு நம்முடைய ரப்பை ஒரு முறை நம்ம அழைச்சா கூட கட்டாயமாக அந்த பலனை நமக்கு அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு கொடுப்பான். எனவே நபிமார்கள் எந்த அளவுக்கு பரிசுத்தமாக ஓதியிருப்பாங்க, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சு ஓதியிருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனமாக வச்சுக்கிட்டு உங்களுடைய எந்த தேவைனாலுமே இந்த ஒரு வார்த்தையை கொண்டு நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா மின்னல் வேகத்தில் சில வினாடிகளில் நீங்கள் கேட்கக்கூடிய உதவியை உங்களுக்கு கொடுப்பான். இன்னும் நீங்கள் எந்த தேவையை கேட்டாலுமே அல்லாஹ் தாலா உடனடியாக கபூல் செய்வான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.